செய்யூர் அரசு பொது மருத்துவமனையை மாவட்ட ஆட்சித்தலைவர் ராகுல்நாத் அவர்கள் நேரில் ஆய்வு. செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் கிராமத்தில் உள்ள அரசு மருத்துவமனையில் ரூபாய் 60 லட்சம் மதிப்பீட்டில் புதியதாக கட்டப்பட்டு வரும் புற நோயாளிகளுக்கான கட்டிடம் கட்டப்பட்டு வருகிறது. இதனை மாவட்ட ஆட்சித்தலைவர் ராகுல்நாத் அவர்கள் நேரில் ஆய்வு செய்து கட்டிடம் தரமான முறையில் கட்டப்பட்டு வருகிறதா எனவும், மருத்துவமனைக்கு போதிய வசதிகள் உள்ளதா என நோயாளிகளிடம் கேட்டறிந்தார். இந்த ஆய்வின் போது ஒன்றிய பெருந்தலைவர் சுப்பலட்சுமி பாபு, துணை பெரும் தலைவர் கிருஷ்ணவேணி தணிகாச்சலம், வருவாய் கோட்டாட்சியர் தியாகராஜன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சொல்லிட்டல சொல்லுது நீ. இதே மாதிரி எம்பி வர சொன்னார் 1:30 மணிக்கு. இரு இரு, திரும்பி வரட்டும், அப்போ பார்த்துக்கலாம்.
மொத்தமாக கேஷ் ஸ்ட்ரைட்டாகவே இங்கே கொண்டு வந்து இது பண்ணுற மாதிரி பண்ணலாம். அங்கே ஷிஃப்ட் ஆனால் இதே எதுக்கு யூஸ் என்ன பில்டிங் சைட்லேருந்து நீங்கள் ப்ரொபோசல் கவர்மெண்ட்ல.